அன்பார்ந்த தோழர்களே, தயவுசெய்து புரிஞ்சு தயவுசெய்து கேட்டுங்க. அன்பார்ந்த தோழர்களே, RSS பாஜக சங் பரிவார கும்பலை கண்டித்து ஆர்ப்பாட்டம். எழுச்சி தமிழர் மீது தொடர்ந்து குறிவைத்து அவதூறு பரப்புவது, தாக்குதல் செய்ய முயற்சி பண்ணுவது, அதை கண்டித்து சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவருடைய தலைமையில் ஆர்ப்பாட்டம். தயவு செய்து இதுல ஏதாச்சும் கலவரம் ஏற்படுத்தலாம்னு முயற்சி பண்ணுவாங்க. யாரு எது பேசினாலும் காவல்துறை பார்த்துக்கோ, யார் எது பேசினாலும் காவல்துறை பார்த்துக்கோ. நீங்க யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒண்ணு. ரெண்டாவது, இங்க நானு தலைமையில விஜயகாந்த், ரஜினிகாந்த் இருக்காரு, நம்ம தமிழன் இருக்காரு, இவங்க எல்லாம் வந்து சொல்ற உதயவாணன் இருக்காரு, இவர்கள் சொல்ல அதே போல முன்னணி எல்லா தமிழ்நாடு நம்முடைய வட தமிழகத்துல வந்து பார் ஒரு ஒரு ஊர்ல இருந்தும் பார் கவுன்சில் வந்து முக்கிய பொறுப்பாளர் இருக்காங்க. அதனால ஒரு நிமிஷம் ஏப்பா என்ன ஏன் தள்ளுறீங்க? அதனால தயவு செய்து இப்ப இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பா நடக்கணும்னா இங்க வந்திருக்கிற ஜனநாயக சக்திகள் பேசணும். நீங்களே முன்னாடி முட்டீங்கன்னா அவங்க எப்படி வர வைக்கிறது? தயவுசெய்து பின்னாடி இல்லைங்க. இப்பொழுது முற்போக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில செயலாளர் அன்பு சகோதரர் ஃபர்ஸ்ட் வந்து வழி பாருங்க, அங்க வளர்ந்து போறது வழி விடுங்க தயவுசெய்து. இன்னைக்கு தலைவரே சொன்னாங்க போறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த வழியை ஒரு ரெண்டு பேர் போற மாதிரி வழி விடுங்க தயவுசெய்து, பிளீஸ். இப்ப அந்த வண்டி எடுங்கப்பா, அந்த கார் எடு கொஞ்சம், இந்த கார் எடு கொஞ்சம், கார் எடு கொஞ்சம் முன்னாடி இந்த வழி விட்டு கார் எடு. இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள நில்லுங்க. இந்த டீம் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள நில்லுங்க. கார் எடுத்துரு. தோழருங்க இங்க கேட்ல இருக்க தோழருங்க இப்படி வந்து சைடுல நில்லுங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் மீது, எழுச்சி தமிழர் மீது தாக்குதல் தொடுக்க, தாக்குதல் தொடுக்க முயற்சித்த, முயற்சித்த பாஜக RSS, பாஜக RSS கூலி கும்பலை கண்டிக்கின்றோம், கூலி கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எழுச்சி தமிழர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்ட, தாக்குதல் நடத்த திட்டமிட்ட பாஜக RSS, பாஜக RSS கூலி கும்பலை கண்டிக்கின்றோம், கூலி கும்பலை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எழுச்சி தமிழரை தாக்குதல் நடத்த, எழுச்சி தமிழரை தாக்குதல் நடத்த சதி திட்டம் தீட்டிய, சதி திட்டம் தீட்டிய பாஜக RSS சதிகார கும்பலை கண்டுபிடித்து நடவடிக்கை எடு, கண்டுபிடித்து நடவடிக்கை எடு. தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, எழுச்சி தமிழர் மீது தாக்குதல் நடத்த, தாக்குதல் நடத்த திட்டமிட்ட, திட்டமிட்ட சதிகார கும்பல் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சதிகார கும்பலுக்கு, சதிகார கும்பலுக்கு
சதிகார கும்பலுக்கு
துணை போகும், துணை போகும்,
துணை போகும், துணை போகும்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை,
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை,
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எழுச்சி தமிழரை தாக்குதல் நடத்த,
எழுச்சி தமிழரை தாக்குதல் நடத்த,
எழுச்சி தமிழரை தாக்குதல் நடத்த,
எழுச்சி தமிழரை தாக்குதல் நடத்த
முயற்சி செய்த, முயற்சி செய்த,
முயற்சி செய்த, முயற்சி செய்த
பாஜக RSS,
பாஜக RSS
கும்பலுக்கு துணை போகும்,
கும்பலுக்கு துணை போகும்.
பாலிமர் தொலைக்காட்சியை,
பாலிமர் தொலைக்காட்சியை,
பாலிமர் தொலைக்காட்சியை,
பாலிமர் தொலைக்காட்சியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா.
நீதிபதிக்கு எதிராக,
நீதிபதிக்கு எதிராக,
நீதிபதிக்கு எதிராக,
நீதிபதிக்கு எதிராக
பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட,
பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட,
பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட,
பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட
வழக்கறிஞருக்கு ஆதரவாக,
வழக்கறிஞருக்கு ஆதரவாக
சாதியமாக திரளலாமா,
சாதியமாக திரளலாமா?
வழக்கறிஞர் சமூகமே, வழக்கறிஞர் சமூகமே,
வழக்கறிஞர் சமூகமே, வழக்கறிஞர் சமூகமே,
வழக்கறிஞர் சமூகமே, வழக்கறிஞர் சமூகமே,
வழக்கறிஞர் சமூகமே, வழக்கறிஞர் சமூகமே.
பெண் நீதிபதிக்கு எதிராக,
பெண் நீதிபதிக்கு எதிராக
பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு,
பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு
பதவி நீக்கம் செய்யப்பட்ட,
பதவி நீக்கம் செய்யப்பட்ட
வழக்கறிஞருக்கு ஆதரவாக,
வழக்கறிஞருக்கு ஆதரவாக
ஈடுபடலாமா, ஈடுபடலாமா,
ஈடுபடலாமா, ஈடுபடலாமா?
சாதியை முன்னிறுத்தலாமா,
சாதியை முன்னிறுத்தலாமா?
வழக்குரைஞர் ஒற்றுமை என்பது,
வழக்கறிஞர் ஒற்றுமை என்பது
சாதி இல்லை மதமும் இல்லை,
சாதி இல்லை மதமும் இல்லை.
வழக்குரைஞர் ஒற்றுமை என்பது,
வழக்கறிஞர் ஒற்றுமை என்பது
சாதி இல்லை மதமும் இல்லை,
சாதி இல்லை மதமும் இல்லை.
ஒரே சாதி, ஒரே சாதி,
ஒரே சாதி, ஒரே சாதி,
ஒரே சாதி, ஒரே சாதி,
ஒரே சாதி, ஒரே சாதி.
வழக்கறிஞர் சாதிதான்,
வழக்கறிஞர் சாதிதான்.
நமக்கு ஏது சாதி சாதி,
ஏது சாதி சாதி.
தமிழக உரிமைக்காக,
தமிழக உரிமைக்காக
ஒன்றிய அரசை எதிர்த்து,
ஒன்றிய அரசை எதிர்த்து
போராடிய போராடிய
போராடிய போராடிய
வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்கள்,
வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்கள்
பாலியல் குற்றவாளிக்கு,
பாலியல் குற்றவாளிக்கு
ஆதரவாக போராடலாமா,
ஆதரவாக போராடலாமா?
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
வழக்கறிஞர் சமுதாயமே,
வழக்கறிஞர் சமுதாயமே,
நியாயம் சொல், நியாயம் சொல்,
நியாயம் சொல், நியாயம் சொல்.
வழக்கறிஞர் உரிமைக்காக,
வழக்கறிஞர் உரிமைக்காக
பாராளுமன்றத்தில்.
மன்றத்தில்
பாராளுமன்றத்தில்
குரல் கொடுத்த, குரல் கொடுத்த,
குரல் கொடுத்த, குரல் கொடுத்த
சமத்துவ வழக்கர் சங்க
சமத்துவ வழக்கறிஞர் சங்க
விடுதலை சிறுத்தைகள் கட்சி
விடுதலை சிறுத்தை கட்சி
தலைவர் மீது, தலைவர் மீது,
தலைவர் மீது, தலைவர் மீது
திட்டமிட்டு, திட்டமிட்டு,
திட்டமிட்டு, திட்டமிட்டு
தாக்குதல் நடத்திட்ட,
தாக்குதல் நடத்திட்ட,
தாக்குதல் நடத்த முயன்ற,
தாக்குதல் நடத்த முயன்ற
பாலியல் குற்றவாளி,
பாலியல் குற்றவாளி
நடவடிக்கை வேண்டாமா, நடவடிக்கை வேண்டாமா,
நடவடிக்கை வேண்டாமா, நடவடிக்கை வேண்டாமா?
அதற்காக, அதற்காக,
அதற்காக, அதற்காக
வழக்கறிஞர் சமூகம்,
வழக்கறிஞர் சமூகம்
சாதியை கையில் ஏந்தலாமா,
சாதியை கையில் ஏந்தலாமா?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
வழக்கறிஞர் போர்வையிலே,
வழக்கறிஞர் போர்வையிலே,
வழக்கறிஞர் போர்வையிலே,
வழக்கறிஞர் போர்வையிலே
ரவுடித்தனம் செய்திட்ட,
ரவுடித்தனம் செய்திட்ட
வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது,
வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
வடிவேலு, வடிவேலு பாணியிலே,
வடிவேலு பாணியிலே,
வடிவேலு பாணியிலே,
வடிவேலு பாணியிலே
வண்டியை குறுக்கே விட்டு விட்டு,
வண்டியை குறுக்கே விட்டு விட்டு
ரவுடித்தனம் செய்திட்ட,
ரவுடித்தனம் செய்திட்ட,
ரவுடித்தனம் செய்திட்ட,
ரவுடித்தனம் செய்திட்ட
பாலியல் குற்றவாளி, ஆதரவாக, ஆதரவாக,
பாலியல் குற்றவாளி ஆதரவாக, ஆதரவாக
போராடலாமா, போராடலாமா,
போராடலாமா, போராடலாமா?
தமிழக உரிமைக்காக,
தமிழக உரிமைக்காக,
இந்தியாவின் உரிமைக்காக,
இந்தியாவின் உரிமைக்காக,
வழக்கறிஞர் உரிமைக்காக,
வழக்கறிஞர் உரிமைக்காக
தொடர்ந்து போராடி வரும், தொடர்ந்து பாராட்டி வரும், வழக்கறிஞர் தலைவர் மீது,
தொடர்ந்து போராடி வரும், தொடர்ந்து பாராட்டி வரும் வழக்கறிஞர் தலைவர் மீது,
வழக்கறிஞர் தலைவர் மீது,
வழக்கறிஞர் தலைவர் மீது
பஞ்சம் ஏன், பஞ்சம் ஏன்,
வஞ்சம் ஏன், வஞ்சம் ஏன்,
பஞ்சம் ஏன், பஞ்சம் ஏன்,
வஞ்சம் ஏன், வஞ்சம் ஏன்?
வழக்கறிஞர்களே, வழக்கறிஞர்களே,
வழக்கறிஞர்களே, வழக்கறிஞர்களே,
நம்மை யாரும் பிரிக்க கூடாது, சாதி இல்லை, மதமும் இல்லை,
நம்மை யாரும் பிரிக்க கூடாது. சாதி இல்லை, மதமும் இல்லை,
ஒரே சாதி, ஒரே சாதி,
ஒரே சாதி, ஒரே சாதி, வழக்கறிஞர் சாதி மட்டும்.
வழக்கறிஞர் சாதி மட்டும், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம், வடிவேலு பாணியிலே,
வன்மையாக கண்டிக்கின்றோம். வடிவேலு பாணியிலே
வண்டியை குறுக்கே விட்டு,
வண்டியை குறுக்கே விட்டு
ரவுடித்தனம் செய்த நபரை,
ரவுடித்தனம் செய்த நபரை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கண்டுபிடி, கண்டுபிடி,
கண்டுபிடி, கண்டுபிடி,
எழுச்சி தமிழர் மீது,
எழுச்சி தமிழர் மீது,
எழுச்சி தமிழர் மீது,
எழுச்சி தமிழர் மீது
தாக்குதல் நடத்த, தாக்குதல் நடத்த, திட்டமிட்ட, திட்டமிட்ட சதிகார கும்பலை, சதிகார கும்பலை, சங்கி கும்பலை, சங்கி கும்பலை கண்டுபிடி, கண்டுபிடி, கண்டுபிடித்து நடவடிக்கை எடு, கண்டுபிடித்து நடவடிக்கை எடு. பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, தமிழக அரசு பாதுகாப்பு வழங்கு. எழுச்சி தமிழருக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு அமைத்திடு, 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 அமைத்திடு. எழுச்சி தமிழர் மீதான தாக்குதல் முயற்சிக்கு பின்னணியில் இருக்கின்ற சதி திட்டத்தை கண்டுபிடிக்க, சதி திட்டத்தை கண்டுபிடிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையத்தை அமைத்திடு. விசாரணை ஆணையத்தை அமைத்திடு, அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, எழுச்சி தமிழர் மீது தாக்குதல் நடத்திட முயற்சித்த, முயற்சித்த முயற்சியின் பின்னணியில் உள்ள, முயற்சியின் பின்னணியில் உள்ள சதி திட்டத்தை, சதி திட்டத்தை விசாரிக்க, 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 விசாரிக்க. ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில, தலைமையில விசாரணை ஆணையம் அமைத்திடு, விசாரணை ஆணையம் அமைத்திடு.
தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கும் விதமாக நம்முடைய முற்போக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் தோழர் பொதுச் செயலாளர் தோழர் மனோகரன் அவர்கள், தோழர் மனோகரன் அவர்கள் ஒரு நிமிடம் கண்டன உரையாற்றுவார்.